Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ராமகிருஷ்ண ஐயாவை பொறுத்தவரை ஒரு புத்தி சுவாதீனம் இல்லாத ஒரு நிலையில் தான் இருக்கிறார் என்கின்ற நிலையைத்தான் அவர்கள் அறிந்தார்களே தவிர இவர் ஒரு முக்தி நிலைக்கு அந்த அடையப் போகிறார் என்பதை யாரும் எதிர்பார்க்கவில்லை. எந்த விஷயம் பின்னாடி நடக்க போதோ அதை முன்னாடி சொல்கிற ஒரு சக்தி படைத்தவர் தான் ராமகிருஷ்ண ஐயா. இதை ஊசி போடணும், இல்லைன்னா ஆப்ரேஷன் பண்ணி தான் அந்த பிளட்டை ரிமூவ் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. நான் ரிப்போர்ட்டை வாங்கிட்டு வந்துட்டேன். வந்துட்டு நீங்கள் உங்களே கெதின்னு இருக்கேன், என்னை நீங்கள் தான் காப்பாற்றணும்னு சொல்லி ஒரு 5 நாள் நான் அந்த கோயிலே இருந்தேன். இந்த கோயிலே இருந்ததுக்கான பலன் வந்து இந்த கண்ணு க்ளீன் ஆயிடுச்சு.
இந்த மாதிரி ஒரு சைலண்ட்டாக இருக்கிற jeeva samadhi பார்த்தீங்கன்னா இவ்வளோ வைப்ரேட் இருக்கும். நமக்கான விஷயங்களை அவங்க கொடுப்பாங்க. எந்த துறையாக இருந்தாலும் அது சம்மந்தமான பதில் நமக்கு வரும். அப்படி எத்தனையோ பல்லவிகள் சரணம்.
ஒரு விஷயத்தை சொல்லும்போது அவங்க மறைமுகமாக சொல்லுவாங்க, அதை நம்ம தான் புரிஞ்சுக்கணும். அப்படி சொன்னார், அது ஒன்றும் புரியல அப்படின்னு போட்டோம்னா நமக்கு புரியாமல் கடைசி வரையும் போயிடும். அந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்காது. செயல்பாடுகள் வந்து நம்மளுடைய கஷ்டங்களை தீர்க்கும், பல விபத்துகளை தவிர்க்கும், பல நல்ல நிகழ்ச்சிகள் நடக்க வைக்கும். ஹெலிகாப்டரே வச்சுருந்தா கூட இங்கே வந்து இறங்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை. இவங்களுடைய அனுமதி, 3 பேருடைய அனுமதி இருந்தால் தான் இந்த ஏரியாக்குள்ளேயே வர முடியும்.
பட் நான் நிறைய பாடல்கள் வந்து எழுதின விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா ஜீவசமாதியில், அதில் இந்த jeeva samadhi ஒரு முக்கியமான விஷயம்.
இது அமைஞ்சதுனால தான் இந்த ஊருடைய வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டே போகுது. இந்த உலகத்திலே இதை ரவுண்ட் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு நிலையை அடையக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. ஒரு சுடுகாட்டுடைய என்ட்ரன்ஸில் வந்து ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து ஹரிச்சந்திர சிலை. ஹரிச்சந்திரனுக்கு போட ராமகிருஷ்ண ஐயா உட்காந்துருக்காரு. கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி ஒரு கையெழுத்து, ஒரு கையெழுத்து, ஒருத்தர்கிட்ட 10 கையெழுத்து வாங்குவார், ஒரு ஒருத்தர் 1000 கையெழுத்து வாங்குவார், ஒரு ஒருத்தர் 100 கையெழுத்து வாங்குவார். நீ ஃபுல்லாக கையெழுத்து போடுன்னுவார், கையெழுத்து போட்டுகிட்டே இருக்கணும். அதெல்லாம் என்ன பண்ணுவார், நைட்டு 12 மணிக்கு மேலே சுடுகாட்டில் போய் எரிச்சிடுவார். கல்யாணம் நடக்கலையா, இங்கே வர்றாங்க, கல்யாணம் நடக்குது. பிள்ளைங்க ஒழுங்காக படிக்கலையா, பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்து இங்கே ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறாங்க, பசங்க ஒழுங்காக படிக்குது. நிறைய உடைய குருமார்களுடைய ஜீவ சமாதிகளை நீங்கள் அறிந்திருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள். ஆனால் அவர்களுடைய விலாசங்கள் மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் உள்ளதே தவிர அந்த நிலையான ஒரு முகவரியில் இந்த இடத்தில் வசித்தார், இந்த இடத்தில் அவர் இருந்தார் என்கின்ற ஒரு ஆணித்தரமான ஒரு ஆதாரம் இல்லாத ஜீவசமாதிகளை தான் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் ராமகிருஷ்ண ஐயாவை பொறுத்தவரை இந்த பகுதியிலே அவர் இருந்தவர், இந்த பகுதியிலே வளர்ந்தவர், இந்த பகுதியிலே இருந்து கல்லூரி சென்று படித்து முடித்தவர்.
இந்த பகுதியிலே மிகவும் ஒரு வளர்ச்சியற்ற ஒரு பகுதியாக கிராமமாக இந்த கிராமம் இருந்த பொழுது கல்லுக்கட்டு ஐயா 2010 இங்கே சமாதி நிலை அடைந்து இங்கே வருகை தந்து இந்த இடத்துல சமாதி நிலை அடைகிறார். அந்த நிலையில் இருந்த பொழுதுதான் இவர் இந்த பக்கமாக வருகின்ற பொழுது ஐயாவை பற்றி நிறைய பேர்கள் இவரை பற்றி ஐயா ராமகிருஷ்ண ஐயாவை பற்றி ஒரு புத்தி சுவாதீனம் இல்லாத ஒரு நிலையில்தான் இருக்கிறார் என்கின்ற நிலையைத்தான் அவர்கள் அறிந்தார்களே தவிர இவர் ஒரு முக்தி நிலைக்கு அடையப் போகிறார் என்பதை யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஐயாவிடம் நான் இருக்கின்ற பொழுது அவர் சாத்தியிருக்கின்ற மாலையை ஒரு மாலையை வாங்கி கொண்டு வருவார். அதை கழட்டி கொடு சாமி என்னிடம் அப்படின்வார். நான் அந்த ஒரு மாலை தான் இருக்குது ஐயா கிட்ட, நான் தரமாட்டேன்னுவேன். கல்லுக்கிட்ட ஐயா கிட்ட ஒரே ஒரு மாலை தான் இப்போது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாலை தான் ஒரு நாளைக்கு போடுவோம். அந்த மாதிரி ஒரு மாலை இருக்கா, அந்த மாலையை வலுக்கட்டாயம் வாங்கிட்டு வருவார். வாங்கிட்டு வந்து எதிரில் இவர் சமாதி நிலையை ஏற்படுத்தியிருக்கின்ற எதிரில் ஒரு போஸ்ட்டு கரண்ட்டு மின்கம்பம் இருக்கிறது. அந்த போஸ்ட்டில் அவர் கட்டிவிட்டு செல்வார். என்னடா ஐயாட்ட இருக்கிற அந்த ஒரு ஒரு இதை ஒரே ஒரு மாலை எடுத்துகிட்டு போய் அந்த போஸ்ட்டில் கட்டுறாரே நான் நினப்பேன். நிறைய வாட்டி என்கிட்ட நிறையா வாங்கிட்டு வந்து அதே போஸ்ட்டில் தான் கட்டுவார். அந்த போஸ்ட்டுக்கு நேராக தான் அவர் இப்போ சமாதி ஆகியிருக்கார். நான் இந்த இடத்துல தான் நான் உட்கார போகிறேன்னா அன்றைக்கி சிம்பாலிக்காக சொல்லியிருக்காரு. அது நமக்கு தெரியல. ஒரு விஷயத்தை சொல்லும்போது அவங்க மறைமுகமாக சொல்லுவாங்க, அதை நம்ம தான் புரிஞ்சுக்கணும். 4 பேர்கிட்ட சொல்லி கேட்டாது அது புரிஞ்சுக்கணும். அப்படி சொன்னார், அது ஒன்றும் புரியல அப்படின்னு போட்டோம்னா நமக்கு புரியாமல் கடைசி வரையும் போயிடும். அந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்காது. அது மாதிரி ஐயாவுடைய சமாதி எதிரில் கல்லுக்கிட்ட ஐயா சமாதி, பக்கத்தில் சக்திவேல் ஐயா சமாதி, இந்த 3 சமாதியும் ஒரு பரிகார ஸ்தலம். இந்த ஊரை பொறுத்தவரையும் பரிகார ஸ்தலமாக இது அமைஞ்சிருக்கு. இது அமைஞ்சதுனால தான் இந்த ஊருடைய வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டே போகுது. இது காலப்போக்கில் இந்த உலகத்திலே இதை ரவுண்ட் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு நிலையை அடையக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அது எல்லாரும் உணர்ந்தால் தான் அதை நம்ம சொல்கிறத அவங்க ஏற்றுக்க முடியும். உணராமல் யாருமே ஏற்றுக்க முடியாது. ஏன்னா கல்யாணம் நடக்கலையா, இங்கே வர்றாங்க, ஜாதகத்தை வச்சுட்டு போகிறாங்க, கல்யாணம் நடக்குது. பிள்ளைங்க ஒழுங்காக படிக்கலையா, பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்து இங்கே ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறாங்க, கல்யாணம் அவங்க பசங்க ஒழுங்காக படிக்குது. அந்த மாதிரி புத்தியை நம்முடைய மருந்தை காயமாக இருந்தால் மருந்து போட்டு ஆற்றிடலாம், மற்ற விஷயமா இருந்தால் மாத்திரைங்களை போட்டு ஆற்றிடலாம். ஆனால் மனசை வந்து படைச்ச மட்டும்தான் மாற்ற முடியும், நம்மளால் மாற்றவே முடியாது. நம்மளால் நினச்சாதான் உண்டு, நம்ம உணர்ந்தாதான் உண்டு. நம்ம ஏன் அப்படி இருக்கோம் அப்படின்னு நினச்சாதான் மனசை மாற்ற முடியுமே தவிர தன்னால் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது மாதிரி இந்த மாதிரி ஜீவ சமாதிகளில் 3 சமாதியுமே ஒரு பரிகார ஸ்தலமாக இருக்குது. ஐயா கல்லுக்கட்டு ஐயா அவர் தான் முதல்ல வந்து இங்கே சமாதி ஆனார். அதுக்கு அடுத்து ராமகிருஷ்ண ஐயா சமாதி ஆனார். அதுக்கு அடுத்து மூணாவதாக சக்திவேல் ஐயா சமாதி ஆயிருக்கார். இது போல் ஜீவ சமாதிகள் வந்து ஒரு சமாதி இருந்துச்சுன்னா இன்னொரு சமாதி 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கும், பக்கத்தில் வைக்க மாட்டாங்க. ஆனால் கல்லுக்கட்டு ஐயா பக்கத்திலே ஒரு மகானை வச்சுருக்காரு. இது போல் பல நல்ல விஷயங்கள் இந்த பகுதியில் நடக்கிறதுக்கு கல்லுக்கட்டு ஐயா தான் முதல் காரணமாக இருக்கார். அதுக்கு அடுத்து சமாதி ஆனவர் ஐயா ராமகிருஷ்ண ஐயா. ஒரு மாதிரி ஒரு புத்தி சுவாதீனம் இல்லை அவருக்கு, அவர் ஒரு மாதிரியாக இருக்கார். இந்த கோயிலில் அவருக்கு ஆதரவாக பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிலையை தான் பார்த்தாங்களே தவிர அவருக்குள்ளே இருக்கிற சக்தியை யாரும் பார்க்கல. ஆனால் ஐயாவுடைய ராமகிருஷ்ண ஐயாவுடைய உண்மையான சக்தி எப்போ தெரியும்னா, ஐயா இந்த கல்லுக்கட்டு ஐயாவுடைய ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்க ஐயா ஒரு இன்ஜினியர் ஒருத்தர் இருக்கார், ஆனந்த் ஐயான்னு. அவருடைய காரில் ஒரு ப்ராப்ளம் வரப்போகுது, வரல, கார் ரன்னிங்கில் தான் இருக்குது. ஆனால் ஐயா வந்து ஒரு நாள் காரில் உட்காந்துட்டு சொன்னார், இந்த வண்டியில் டீசல் பம்பு ஸ்லிப்பு டம்முன்னார். என்னடா டீசல் பம்பு ஸ்லிப்பு டம்முன்னு சொல்லிட்டு போயிட்டார் அவர், இறங்கி போயிட்டார் அவர் சொல்லிவிட்டு. இவர் கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டார். ஒரு 2 நாள் கழித்து ரிப்பேர் ஆகிடுச்சு. அந்த ரிப்பேர் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 4 மாதம் ஆச்சு. ஏன்னா அதை பண்ணுறான், இதை பண்ணுறான், இதை பண்ணுறான், அதை பண்ணுறான், எதுவுமே ரெடி ஆகலை. கடைசியில் ஐயா சொன்ன ஒரு ஞாபகம் ஐயாவுக்கு வந்தோடனே, இந்த பம்பு விஷயமா ஒரு ஐயா ஒரு விஷயம் சொன்னார் அப்படின்னு சொல்லி அந்த பம்பை போய், அந்த டீசல் பம்பை போய் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதில் டஸ்ட் ஏறி இருக்குது. அது வந்து சாதாரணமாக போவாதான் எந்த வண்டியிலையுமே. அது அந்த ஃபால்ட்டை வந்து கரெக்டாக ஐயா அன்றைக்கி சொல்லிட்டு போனார். இது மாதிரி டீசல் பம்ப் அந்த பம்பை ரெடி பண்ணோடனே அந்த வண்டி நல்லா கிளியராக ஓடிச்சு. அந்த மாதிரி ஒரு எந்த விஷயம் பின்னாடி நடக்க போதோ அதை முன்னாடி சொல்கிற ஒரு சக்தி படைத்தவர் தான் ராமகிருஷ்ண ஐயா. ஒன்றும் இல்லை, அவர் 2016 சமாதி ஆகிறாரு. அவருக்கு டைரி எழுதுகிற பழக்கம் இருக்குது. ஒரு காரில் உட்காந்துக்கிட்டு அவர் டைரியை நாங்கள் பரட்டி பார்க்கும்போது 2014 டைரியில் இவர் 16 இந்த இடத்துல சமாதி, இந்த சோத்து பெருமாள் சுடுகாட்டில் நான் சமாதி நிலையில் இருந்து இந்த மக்களுக்காக ஜீவ ஒளியாக நான் வந்து காட்சி கொடுப்பேன் அப்படின்னு எழுதி வச்சுருக்காரு. எழுதி வச்சுட்டு தான் அவர் சமாதி ஆகியிருக்கார். அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய சக்தி இங்கே உட்காந்துருக்கு. நம்ம நம்பி வர்றவங்களுக்கு கண்டிப்பாக அதனுடைய பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நம்பாமல் இருக்கவங்களுக்கு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. நம்பி இருந்தால், நம்பி பண்ணால் பாலாபிஷேகம் கூட நல்லது நடக்கும். இல்லைன்னா 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். நம்ம என்ன தான் உருண்டு பரண்டாலும் 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஐயா கிட்ட நான் இருக்கும்போது ஐயா கிட்ட இருக்க மாலையை எடுத்துன்னு வந்து இந்த போஸ்ட்டில் கட்டுவார். ஐயா சமாதி ஆகிற எதிரில் இருக்க போஸ்ட்ரு அதுக்கு முன்னாடியே கட்டினது. இவர் சமாதி ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த போஸ்டர் போட்டாங்க. அந்த போஸ்டரில் வந்து அந்த மாலையை எடுத்து வந்து கட்டிட்டு போவார். என்னடா ஐயா கிட்ட இருக்கிற ஒரு மாலையை எடுத்துன்னு வந்து இவர் போஸ்ட்டில் கட்டி போகிறாரே அப்படின்னு எனக்கு மனசு வருத்தமாக இருக்கும்.
அந்த மாதிரி ஒரு தொடர்ச்சியாக சில வேலைகள் வந்து அந்த போஸ்ட்லேயே அந்த மரத்துலேயே கட்டிட்டு போவார். எதை கொடுத்தாலும் ஐயா கிட்ட இருந்து எதை கொடுத்தாலும் எடுத்து வந்து இதில் கட்டிட்டு போயிடுவார். அப்புறமா தான் அவர் சமாதி ஆகும்போது தெரியுது, அந்த போஸ்ட்டுக்கு நேராக தான் அவர் உட்காந்துருக்காரு. நான் இங்கே தான் உட்கார போகிறேன்னு சிம்பாலிக்காக அன்றைக்கி சொல்லியிருக்காரு. அது எங்களுக்கு தெரியல. சித்தர்கள் வந்து மறைமுகமாக தான் சொல்லுவாங்களே தவிர அதை நேரடியாக சொல்ல மாட்டாங்க. இப்படி தான் நடக்க போகுது, இப்படி தான் பண்ண போகிறோம் அப்படின்னு. அதை வந்து நம்ம உணர்ந்து நம்ம போனோம்னா அவங்களுடைய நிலையை நம்ம அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து நம்மளுடைய கஷ்டங்களை தீர்க்கும், பல விபத்துகளை தவிர்க்கும், பல நல்ல நிகழ்ச்சிகள் நடக்க வைக்கும். இது போல் பல விஷயங்கள் அவங்கள நம்பினா நடக்கும்.
இவரை நான் லைவில் வந்து பார்க்கும்பொழுது கல்லுக்கட்டி சுவாமிகிட்ட அடிக்கடி வருவார். இந்த ஊர் பக்கத்தில் சோத்து பெருமேடுன்னு சொல்லிட்டு அந்த ஊரை சேர்ந்தவர் தான். அடிக்கடி வந்து அங்கே பூஜை பண்ணுற தயாளன்ட்ட வந்து ஐயா கழுத்து மேலே இருக்கிற மாலையை கேட்பார். அதுக்கப்புறம் அவரும் மாலையை கழட்டி கொடுப்பார். அதை கழுத்தில் போட்டுட்டு அவர் போவார். இப்படி தான் இவரை நான் முதல் முதல்ல சந்தித்தேன். எத்தனையோ டியூன்ஸ் வந்து இந்த சமாதிக்கு நான் வரும்போது எனக்கு பாடல் எழுதுறதுக்காக நான் வந்து ஒவ்வொரு கவிஞர்கள் வந்து பூங்காக்களும் இந்த மாதிரி ஸ்டார் ஹோட்டல் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் போவாங்க. பட் நான் நிறைய பாடல்கள் வந்து எழுதின விஷயங்கள் பார்த்திங்கன்னா நிறையா ஜீவசமாதியில், அதில் இந்த jeeva samadhi ஒரு முக்கியமான விஷயம். அது பாட்டுக்கு ஒரு பல்லவியே கிடைக்காம வரும். அப்படி ஒரு பாட்டுக்கு பல்லவி கிடைக்காம இருந்த ஒரு சூழலில் இந்த ஜீவசமாதியில் வந்து ஒரு 5 நிமிஷம் உட்காந்தேன். ஒரு அழகான ஒரு பல்லவி வந்தது. சித்தர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மறைமுகமாக உட்காந்துட்டு இந்த மாதிரி சைலண்ட்டாக இருக்கிற jeeva samadhi பார்த்திங்கன்னா நிறைய வேலைகள் செய்யும். பயங்கர க்ரௌடு, பிரம்மாண்டம், ஆரத்தி, பூஜைகள் நடக்கிறத அது ஒரு பக்கம் இருந்தாலும் இது மாதிரி ஒரு சைலண்ட்டாக இருக்கிற jeeva samadhi பார்த்திங்கன்னா அவ்வளோ வைப்ரேட் இருக்கும். நமக்கான விஷயங்களை அவங்க கொடுப்பாங்க. எந்த துறையாக இருந்தாலும் அது சம்மந்தமான பதில் நமக்கு வரும். அப்படி எத்தனையோ பல்லவிகள் சரணம் இந்த ஜீவாலயத்தில் நான் எழுதி அந்த பாடல்கள் பக்தி துறையிலும் சரி, ஆன்மீக துறையிலும் சரி, திரைப்படத்துறையிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. இவருடைய பாயிண்ட்டை சொல்லும் பொழுது பார்த்திங்கன்னா இவர் நிறைய பேப்பர்ஸ் வச்சுருப்பார். வரவங்கள்ட்ட கையெழுத்து வாங்குவார். அந்த பேப்பர்ஸ் எல்லாம் போட்டு கொளுத்துவார். இது என்னென்னா பின்புலத்தில் என்னென்னா அவரோட கர்மாக்களை எரிப்பதாக அர்த்தம் என்று பேசிக்கொள்கின்றார்கள். இவரை சந்தித்ததில் எனக்கு பெருமிதம். இப்படி எத்தனையோ சித்தர்களை சந்திக்கும் பொழுது இவருடைய ஜீவாலயத்திற்கு வந்தபோது என்னுடைய பல அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்கிறார். சென்ற ஆண்டு குரு பூஜையில் இருசக்கர வாகனத்தில் பயணித்து கொண்டிருக்கும் பொழுது குரு பூஜை நடைபெறும் ஆரம்பிக்கின்ற நேரத்தில் எனக்கு ஒரு பல்லவி வந்தது. அந்த பல்லவி டியூன் அப்படியே இங்கே வந்து பாடினேன். அந்த இசை நிகழ்ச்சி நடந்த இதில் அதில் வந்து ஒரு நல்ல கைத்தட்டு. அது காரணம் என்னென்னா அது எல்லாமே இந்த குரு பகவானை தான் சேரும். அதோட பல்லவி மட்டும் உங்களுக்கு சொல்லி முடிச்சிடலான் இருக்கேன். குருவை சரணடைந்தால் அத்தனை நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும். குருவை தவிர மொழியேது, குருவின்றி வழியேது என்று அந்த பல்லவி தொடங்கும். ஒரு அழகான பல்லவியில், அதாவது நான் என்ற அகந்தையை அழிப்பதற்கு தானே அந்த குரு வந்திருக்கிறார், நீ யாரென்று உணரத்தானே அந்த குரு வந்திருக்கார்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குருமார்களும் இந்த பூமிக்கு இறைவன் மூலமாக அனுப்பப்படும் தூதர்களாக இருக்கிறார்கள். நம்மிடம் இருக்கும் குறைகளை களைவதற்கே அவர்கள் வருகிறார்கள் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அவர் ஜீவனோடு இருக்கும்போது எல்லார்ட்டையும் கையெழுத்து வாங்குவார். அந்த கையெழுத்து வாங்கி என்ன பண்ணுவார், சுடுகாட்டில் வச்சு எரிச்சிடுவார். அவர் உட்காந்துருக்க இடமும் சுடுகாடு தான். அப்பேற்பட்ட இடத்துல ஒரு இடுகாட்டு ஈஸ்வரன் மாதிரி அவர் உட்காந்துருக்காரு. ஒரு ஹரிச்சந்திர பெருமான் உட்கார்ற இடம் இது. ஒரு சுடுகாட்டுடைய என்ட்ரன்ஸில் வந்து ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து ஹரிச்சந்திர சிலை. ஹரிச்சந்திரனுக்கு கூட ராமகிருஷ்ண ஐயா உட்காந்துருக்காரு. ராமகிருஷ்ண ஐயாவுடைய மிகப்பெரிய பலமே இந்த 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 சுடுகாட்டில் உட்காந்துருக்கிறது தான். அவர் பல விஷயங்களை சுடுகாட்டில் எரிக்கிறார். அவர் ஜீவனோடு இருக்கும்போது என்கிட்ட கையெழுத்து வாங்கி நிறையா இதே சுடுகாட்டில் எரிச்சிருக்காரு. அதே மாதிரி இப்போ அவர் சமாதி நிலையில் இருக்கார். சமாதி நிலையில் இருந்தாலும் நம்முடைய வேலைகள் நடக்கும். நம்பி வாங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ராமகிருஷ்ண ஐயா ஒரு சின்ன வயசில் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் சின்ன வயசில் நல்ல படிப்பு, ஒரு டிகிரி படித்த டிகிரி லெவலுக்கு அவர் படிக்க வச்சாங்க வீட்டில். அத்தனை பேரையும் சொந்த பந்தங்கள்லாம் உதறிட்டு, சொத்து பத்துலாம் அவருக்கு இருக்குது, அதெல்லாம் உதறிட்டு அவர் இந்த நிலைக்கு அவருடைய கொடுப்பனை, அந்த கொடுப்பனை இருந்ததுனால அவர் இங்கே வந்து சமாதி ஆகியிருக்கார். ஆகவே இங்கே வர மக்கள் எல்லாரும் ராமகிருஷ்ண ஐயா, கல்லுக்கட்டி ஐயா, பக்கத்தில் சக்திவேல் ஐயா, இவங்களுடைய விஷயங்களை எப்படி இவங்க நடக்க சொல்கிறாங்கன்றதை ஃபாலோ பண்ணாலே நம்முடைய கர்ம வினைகள், நம்முடைய பாவங்கள், நம்முடைய கஷ்டங்கள் தொலைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே நம்பி வாருங்கள், நல்லதே நடக்கும். நெத்தி படுற மாதிரி அவர் சமாதியில் நெத்தி படுற மாதிரி வணங்கிட்டு உங்கள் பேரை அந்த சமாதியில் எழுதிட்டு போங்க. நீங்கள் யார் யார் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பேரெல்லாம் இதில் எழுதி நீங்கள் இந்த சமாதி மேலே ஒரு கோடு போட்டிங்கன்னா அவங்கெல்லாம் வந்து இங்கே ஆசீர்வாதம் பண்ணிட்டு போன மாதிரி, ஆசீர்வாதம் ஐயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கின மாதிரி ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது, உங்களுக்கும் இருக்கணும்னா நீங்களும் வந்து இங்கே சமாதியில் வந்து வணங்கிட்டு உங்கள் கோரிக்கையை அவங்க எழுதி வச்சுட்டு போங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, ஜீவனோடு இருக்கும்போது நம்மக்கிட்ட கையெழுத்து வாங்குவார். கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி ஒரு கையெழுத்து, ஒரு கையெழுத்து, ஒருத்தர்கிட்ட 10 கையெழுத்து வாங்குவார், ஒரு ஒருத்தர் 1000 கையெழுத்து வாங்குவார், ஒரு ஒருத்தர் 100 கையெழுத்து வாங்குவார். நீ ஃபுல்லாக கையெழுத்து போடுன்னுவார். கையெழுத்து போட்டுகிட்டே இருக்கணும். அதெல்லாம் என்ன பண்ணுவார், நைட்டு 12 மணிக்கு மேலே சுடுகாட்டில் போய் எரிச்சிடுவார். அவருடைய நிலை, அவருடைய செயல்பாடுகள் இப்படி தான் இருக்கும். ஒரு சுடுகாட்டில் நம்மகிட்ட கையெழுத்து வாங்கி சுடுகாட்டில் நைட்டு 12 மணிக்கு உட்காந்து எரிப்பார். அவருக்கு ஒன்றும் தேவையில்லாத விஷயங்கள் தான் அது. ஏன் சுடுகாட்டில் போய் எரிக்கணும்? நம்முடைய கர்மாக்களை அவர் அந்த வகையில் கரைக்கிறாரு. ஒரு தேங்காய் வாங்குவார், பின்னாடி இருக்க குதிரை பனையை காம்பவுண்டில் தூக்கி போடுவார். என்னடா தேங்காய் வாங்கி காம்பவுண்டை தூக்கி போய் யாருக்குமே புரோஜனம் இல்லாமல் தூக்கி போகிறாருன்னு பார்த்தா கடைசியில் அந்த குதிரை பனையை மூட்டாங்க. அவர் ஏற்கனவே சொன்னது தான், ராமகிருஷ்ண ஐயா சொன்னது தான் இன்றைக்கி நடந்திருக்கு.
ராமகிருஷ்ண ஐயா 10 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த கேட்டில் சம்பளம் வாங்கிட்டு வந்த தொழிலாளிங்கிட்ட, குதிரை பண்ண தொழிலாளிங்கிட்ட சொல்கிறாரு, ஐயா இந்த மாதிரி கம்பெனி மூட போகிறாங்க, குதிரை பண்ணை மூட போகிறாங்க, நீங்கள் எல்லாம் சம்பளத்தை வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி ஐயா சொல்கிறாரு. அப்போ சம்பளம் வாங்கிட்டு வெளியே வரவங்க என்ன நினைக்கிறாங்க, என்னடா ஒரு பைத்தியக்கார மாதிரி வெளியே நின்று கேட்டில் நின்று சம்பளம் வாங்குற நம்மளக்கிட்ட போய் கம்பெனியை மூட போகிறாங்க. அன்றைக்கி கிண்டலாக பேசுனாங்க. இன்றைக்கி அந்த கம்பெனி இன்றைக்கி குதிரை பண்ணையே கிடையாது, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பூதூரை நான் கையெழுத்து போட்டேன், க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னாரு. அதே மாதிரி பக்கத்தில் ஒரு பூதூர் ஆலயம், அதுவும் ஸ்டாப்பில் நிற்கிது, அதுவும் மூடிட்டாங்க. யாரும் வழிபாடு பண்ணுறதுக்கான விமர்சனம் வழிபாடு பண்ண முடியாது, போயிட்டு சுற்றிட்டு வந்துட்டே இருக்கலாம், வேணாம். விமர்சனம் நடந்த இதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது மாதிரி சில விஷயங்களை ஐயா சொல்லுவார், நம்ம புரிஞ்சுக்கிட்டு இது மாதிரி நிலையில் இருக்கிறாரு அப்படின்னு நம்பி வந்தால் எல்லாம் நல்லது நடக்கும். நீங்கள் நம்பி வாங்க, கண்டிப்பாக இந்த 3 இடத்துலையும் உங்களுடைய கோரிக்கையை வச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அந்த நம்பிக்கையோடு வந்தால் தான் நடக்குமே தவிர நம்பிக்கை இல்லாமல் இங்கே வரவே கூடாது. நம்பிக்கை இல்லாதவங்களும் இங்கே வர வைக்க விட மாட்டாங்க. இப்போ இந்த தொலைக்காட்சி நிறுவனம் கூட எத்தனையோ பேர்கிட்ட பேட்டி எடுத்திருப்பாங்க. இங்கே பேட்டி எடுக்க வர்றது அவங்க எவ்வளோ இன்னலை சந்தித்து வந்திருப்பாங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு, அதாவது அனுமதி கிடைக்காத இடம் இது. இந்த 3 சமாதி பக்கத்து பக்கத்தில், அதான் போக்குவரத்து வசதி ரொம்ப வசதிகள் வந்து செய்யப்பட்டிருக்கீங்க, அதிகமாகிடுச்சு போக்குவரத்து வசதி. ஆனால் வர முடியாது. ஹெலிகாப்டரே வச்சுருந்தா கூட இங்கே வந்து இறங்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை. இவங்களுடைய அனுமதி, 3 பேருடைய அனுமதி இருந்தால் தான் இந்த ஏரியாக்குள்ளேயே வர முடியும். அப்பேற்பட்ட ஒரு ஜீவனுள்ள ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் இந்த 3 ஜீவ சமாதிகள் இருக்குது, பரிகார ஸ்தலமாக இருக்குது. நீங்கள் என்ன எவ்வளோ பேர் ஸ்கேன் எடுத்து பார்த்துருப்போம், அதை எடுத்து பார்த்துருப்போம், இதை எடுத்து பார்த்துருப்போம், ஆனால் வியாதி குணமாகாது. அந்த வியாதியெல்லாம் குணமாகணும்னா அந்த மாதிரி நிலையில் இருக்கவங்க இங்கே வந்து இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் க்ளீன் ஆகும், வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. என் கண்ணில் நானே என் விரலை வச்சு குத்திக்கிட்டேன் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி. பாதி கண் கருப்பு வரையும் அந்த ரெட்டு ரத்தம் கசிஞ்சிருச்சு. எக்மோர் ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்க, இது ஊசி போடணும், இல்லைன்னா ஆப்ரேஷன் பண்ணி தான் அந்த பிளட்டை ரிமூவ் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. நான் ரிப்போர்ட்டை வாங்கிட்டு வந்துட்டேன். வந்துட்டு நீங்கள் உங்களே கெதின்னு இருக்கேன், என்னை நீங்கள் தான் காப்பாற்றணும்னு சொல்லி ஒரு 5 நாள் நான் அந்த கோயிலே இருந்தேன். இந்த கோயிலே இருந்ததுக்கான பலன் வந்து இந்த கண்ணு க்ளீன் ஆயிடுச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன், நான் நம்புகிறேன். ஒரு ஒரு உடம்புல ரத்த கட்டாயிடுச்சுன்னா அது தானாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்ணில் போகிறது இது வரைக்கும் நான் பார்த்தே கிடையாது, நான் கேள்விப்பட்டது கிடையாது. அந்த மாதிரி கண்ணில் இருந்த ப்ராப்ளத்தை தீர்த்து வச்சுருக்காங்க. ஏன்னா இங்கேயே இருக்கிறான் இவன், இங்கேயே சேவை செய்கிறான், இவனுக்கு ஒன்றுனா நம்ம தான் இருக்கோம்னு சொல்லி அவங்க செஞ்சுருக்காங்க. இது மாதிரி பல விஷயங்கள் பக்தர் இங்கே வர பக்தர்களுக்கு நடக்குது. ஆனால் வெளியில் யாரும் அதிகமாக சொல்கிறது இல்லை.
அதனால் எல்லாரும் நம்பிக்கையோடு வாங்க. ராமகிருஷ்ண ஐயா இருக்கார், கல்லுக்கட்டு ஐயா இருக்கார், சக்திவேல் ஐயா இருக்கார். இவங்ககிட்ட நம்பிக்கையாக உங்களுடைய கோரிக்கையை வச்சுட்டு அவங்களால முடிஞ்சதை செய்யுங்க. எதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும். இங்கே கட்டுப்பாடெலாம் கிடையாது. ஒரு கண்டிஷன் கிடையாது. கண்டிஷன் இல்லாத ஒரு ஆலயம் எதுனான்னா இந்த கல்லுக்கட்டி ஐயா ஆலயம், ராமகிருஷ்ண ஐயா ஆலயம், சக்திவேல் ஐயா ஆலயம். நீங்கள் வந்து உங்கள் மனசார 1 ரூபாய்க்கு கற்பூரம், ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு ஊதுபத்தி பாக்கெட்டு, ஒரு 10 ரூபாய்க்கு பிஸ்கட் பாக்கெட்டு அங்கே இருக்க ஜீவன்களுக்கு கொடுக்குறதுக்கு இது கொடுத்தா போதும். உங்களுடைய மனசை பார்த்து கண்டிப்பாக அவங்க இறங்கி செய்வாங்க. எல்லாருடைய மனசும் ஒரே மாதிரி இருக்காது. எல்லாருடைய மனங்களும் மாறும், மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மனுஷனாக பிறந்தவன் எல்லாருக்கும் ஒரே மாதிரி எண்ணம் இருக்காது. எண்ணங்கள் மாறி தான் இருக்கும். எண்ணங்கள் மாறி வரும்போது அவங்களுடைய கர்மாக்கள் வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் வேறுபடும். அந்த கர்மாக்களை பார்த்து இவன் நல்லவன், இவன் கெட்டவன் அப்படிங்கிறத கரெக்டாக தீர்மானம் பண்ணி அவங்க ஆசீர்வாதம் பண்ணுறவங்க. ஆகவே எல்லாரும் ஒரு நம்பிக்கையோடு இந்த இடத்துக்கு வாங்க. நம்பிக்கை இல்லாமல் வந்தீங்கன்னா நீங்கள் பாலாபிஷேகம் பண்ணாலும் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்காது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.